இப்படி ஒரு புது வாய்ஸை கேட்ட உடனே ஒட்டுமொத்த ஒரு இசை திரை இசை உலகம், தமிழ் திரை இசை உலகமே சற்று குழம்பி போனது. இது என்ன வாய்ஸ்? இது யாருடைய வாய்ஸ்? எஸ்பிபியை வந்து எஸ்பிபியினுடைய வாய்ஸ், அதாவது அவருடைய டோனை வந்து ஒரு சிந்தடைஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உள்ள ஒரு வாய்ஸ். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் திரு மனோ அவர்களைத்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். மனோ அப்படிங்கிறது இளையராஜா வச்ச பேர். 1987 வந்து பூவிழி வாசலிலே அப்படிங்கிற ஒரு படத்தில் ஃபர்ஸ்ட் பாட்டு ஒரு பாடும் பொழுது வச்ச பேர் தான் மனோ. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாகூர் பாபு அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். பிறந்தது விஜயவாடாவில், ஆந்திர பிரதேசத்தில். இவர் வந்து இந்த பாட வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 15-16 படம்லாம் தெலுங்குலேயும் நடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மனோவுக்கும் மலேசியா வாசுதேவனை போல் நடிப்பதற்குத்தான் ஆசை. இவர் வந்து பாடுறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு பிரியம் இல்லை அவருக்கு. அவர் நடிக்கிறதுக்கு தான் வந்தார். அங்கே வந்து அங்கே தெலுங்குல உள்ள சில டைரக்டர்ஸ்லாம் பார்த்து ஒரு ஜாயின் பண்ணி சில படங்களை நடித்தார். அது அந்தளவுக்கு சக்ஸஸ் ஆகலை. அதனால என்ன செஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா ரெக்கார்டிங் தியேட்டர் போயிட்டு அவர் டப்பிங் ஆர்டிஸ்டாக மாறினார். மிக அற்புதமான ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் என்று அங்கே அந்த ஆந்திர பிரதேசம், அதாவது தெலுங்கு அந்த ஃபிலிமில் உள்ள இண்டஸ்ட்ரீஸ்லாம் இவர் வந்து ரொம்ப போற்றி புகழ்ந்தது. ஏனென்றால் இவருடைய வாய்ஸ் வந்து மாடுலேஷன் ரொம்ப பிரமாதமாக இருந்திருக்குது. மிக பிரபல நடிகர்களுக்கெல்லாம் இவர் வந்து குரல் கொடுத்திருக்கின்றார் தெலுங்கில். அதோடு இல்லாமல் இவர் வந்து இண்டஸ்ட்ரியில் பாட வர்றதுக்கு முன்னாடியே அங்கே பாடும் அந்த பாடகர்களுக்கு வந்து பாட்டு சொல்லி கொடுத்துருக்கிறார். ஏனென்றால் இவர் கர்நாடிக் தெரிந்தவர். கர்நாடிக் மாத்திரமல்ல, இந்துஸ்தானி தெரியும், கஜல் தெரியும் இவருக்கு. ஒரு படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்காக எம்எஸ் விஸ்வநாதன் அங்கே வந்து போகிறார். எங்கே தெலுங்கு அந்த இண்டஸ்ட்ரீஸுக்கு போகிறாரு. அங்கத்தான் மனோவை பார்க்கின்றார். மனோ இந்த சொல்லிக் கொடுக்குற விதம், அவருடைய குரல், அவருடைய பாடுற விதம், இதையெல்லாம் பார்த்துட்டு நீ சென்னைக்கு வந்துடுறியா அப்படின்னு கூப்பிட்டுட்டு சென்னைக்கு வந்துடுறாரு எம்எஸ் விஸ்வநாதன். 1984 எம்எஸ் விஸ்வநாதனுடைய ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறாரு திருவாளர் மனோ. அவர் வந்து நோட்ஸ் எழுதுறது, நோட்ஸ் டெலிவரி பண்ணுறது, அது மாதிரி சாங்ஸ் சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரியான நல்ல ஒரு மெஜஸ்டிக் ஒர்க் பார்த்துட்டு இருக்கிறாரு எம்எஸ் விஸ்வநாதனின் அலுவலகத்தில். அது சரி, இந்த முக்காப்புலா பாட்டுங்கிறது வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டதில்ல, 1994 ரிலீஸ் ஆனதில்ல. அதை ஏன் இங்கே போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டைட்டில் கெட்டப்புக்காக நான் போட்டிருக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. எம்எஸ் விஸ்வநாதன் அந்த காலத்தில் அந்த அளவுக்கு ஒரு பீக்கில் இல்லை அப்படின்னாலும் கூட அவர் இளையராஜா அவர்கிட்ட வந்து இரண்டு கம்பைண்டாக சில மியூசிக்லாம் போட்டாங்க. அந்த மெல்ல திறந்தது கதவு, அந்த மாதிரி படங்கள்லாம் அந்த காலத்துலலாம் ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் கூட மனோ வந்து தனக்கு ஒரு வாய்ப்பு தாங்களே, நான் ஒரு பாட்டு பாடுறேன் அப்படின்னு எம்எஸ் விஸ்வநாதனும் கேட்டதே இல்லை. அதுபோல் எம்எஸ் விஸ்வநாதனும் தம்பி நீ ஒரு பாட்டு பாடுறியாப்பா அப்படின்னு மனோவை கேட்டதும் இல்லையாம்.
MS Viswanathan அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்திருக்கலாம் என்கின்றார்கள் அங்கு உள்ள இசை வட்டாரங்கள். ஏனென்றால் இவர் வந்து எஸ்பி பாலசுப்ரமணிய குரலில் தான் மேடைகளில் ஏராளமான பாடல்களை பாடிக்கொண்டிருந்திருக்கின்றார் அப்பொழுது. ஏன் MS Viswanathan நடத்தும் இசை நிகழ்ச்சிகளிலும் கூட மனோ பாடியிருக்கின்றார். இன்னிசை நிகழ்ச்சிகளில் இவர் பாடியதை கேட்ட இளையராஜா இவருக்கு இவருடைய குரலை நாம் ஏன் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்ற எண்ணம் வந்திருக்கின்றது. அதுதான் அதற்கு பிறகுதான் மனோவுக்கு ஒரு அதிர்ஷ்ட காற்று அடித்திருக்கின்றது. புகழின் உச்சிக்கு தான் போகப் போகின்றோம் என்பது மனோவுக்கே தெரியாதது. இளையராஜாவிற்கும் எஸ்பிபிக்கும் ஏற்பட்ட ஒரு சிறிய பிணக்கும் இவருக்கு சாதகமாக போனது என்கின்றார்கள். அது காரணம் என்னவென்றால் அந்த எஸ்பி பாலசுப்ரமணியத்தினுடைய இணையான ஒரு குரல் தனக்கு தேவை என்ற பட்சத்தில் அந்த அந்த தேடிக்கொண்டிருந்த நேரத்தில் தான் அந்த மனோவினுடைய குரல் இவர் ஒத்துப்போகும் என்று நினைத்து மனோவிற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார் இளையராஜா. உடனே மனோவை தனது அலுவலகத்திற்கு வரச் செய்தார் இளையராஜா. உடனே ஒரு ட்ராக் எடுத்துப்போம், அது பாட்டு நல்லா இருந்ததுன்னா அதை அப்படியே போட்டு விட்டுருவோம், படத்தில் விட்டுருவோம், அப்படியெல்லாம் ட்ராகை வச்சுட்டு வேறு யாராவது வச்சு எடுத்துக்கலாம் என்று சொல்லி ஒரு பயத்தை அவருக்கு இருந்த பயத்தை போக்கியிருக்கின்றார். உடனே அவர் பாடிய முதல் பாடல் தான் அந்த 1987இல் வெளிவந்த பூவிழி வாசலிலே என்ற படத்தில். இதோ அந்த பாடல்.
அண்ணே அண்ணே நீ என்ன சொன்னே?
பாடல் பயங்கர ஹிட். அதோடு இல்லாமல் படமும் சூப்பர் ஹிட், மிக அருமையான படம். அது ஒரு ஃபாசில் வந்து மிகப்பெரிய டைரக்டர் மலையாளத்தில். அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து அவர் நிறைய படங்கள் அப்பொழுது எடுக்கவில்லை. இந்த படம் வந்து சக்கை போடு போட்டது. அதுபோல் இந்த சாங் எந்த இடத்துலையும் பட்டி தொட்டியெல்லாம் சென்று சேர்ந்தது. அதனால் இந்த குரலை பார்த்தவுடன் இது என்ன ஒரு எஸ்பிபியா அல்லது வேற யாராவதா என்று பொதுமக்கள் மட்டுமல்ல, அதாவது சக இசைக்கலைஞர்களுக்கே ஒரு குழப்பம், இது யாருடைய குரல், இது யாருடைய குரல் என்றெல்லாம்.
அட என்ன பார்த்து எங்க போக சொன்னு?
ராஜாவுக்கு பயங்கர சந்தோஷம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு புது விதமான ஒரு போல்டு வாய்ஸ் நமக்கு கிடைச்சாச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருக்கிறார். அந்த படங்கள் வந்து மற்ற பாடல்கள் யார் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜேசுதாஸ். அவர் ஜேசுதாஸ், மலேசியா வாசுதேவன் இவங்களும் தனித்தனி கேட்டகரி. இது இந்த எஸ்பிபி கேட்டகரிக்கு இந்த ஷார்ப் அண்ட் போல்டு அந்த மாதிரியான வாய்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு அவர் தேடிக்கிட்டு இருந்த காலத்தில் மனோ இப்படி ஒரு குரலை பெற்றிருந்தது. அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அதாவது ராஜா, இளையராஜா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
யார் வீட்டு தோட்டத்துக்கு யாருங்க காவல்கார?
இளையராஜாவுக்கு எஸ்பிபி தான் உயிர், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஒரு சின்ன பிணக்கு, அதனால் இருந்தாலும் கூட ஒரு லேக் ஆஃப் சிங்கர்ஸ் இருக்கக்கூடாது, அந்த வால்யூம் சிங்கர்ஸுடைய வால்யூம் குறையக்கூடாது, அதே நல்ல வாய்ஸ் அவர் வேணும். எல்லாரையும் பாட வச்சிட மாட்டார் இளையராஜா. நிச்சயமாக இந்த காலத்தில் வந்து இந்த வாய்ஸ் எல்லாம் வந்து மாடிஃபை பண்ணி அப்படி இப்படிலாம் பாடிடலாம். ஆனால் அப்போ வந்து ஒரு சர்க்கிள் வச்சுக்கிட்டு இந்த சர்க்கிள்குள்ளே யாரும் உள்ளே வர முடியாது, எல்லா தகுதிகளும் இருந்தால் மட்டுமே உள்ளே வர முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு. அது இளையராஜா காலத்திலாம் அப்படி தான் இருந்தது, எம்எஸ் காலத்திலும் அப்படி தான் இருந்தது, அதுமாதிரி கேவி மகாதேவன் காலத்திலும் அப்படி தான் இருந்தது. இளையராஜா காலத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தது. அந்த தகுதிகள், அந்த குவாலிஃபிகேஷன் எல்லாமே மனோவுக்கு இருந்ததாக கருதப்பட்டது. அதனால் தான் மனோவுக்கு அந்த வாய்ப்பு தரப்பட்டது என்றார் இளையராஜா. ஒரு மேடையில் கூட ஒரு பேட்டியிலும் சொல்லியிருக்கின்றார். அதே ஆண்டு மற்றொரு படத்திற்கு வாய்ப்பு தரப்படுகிறது மனோவிற்கு. அதுதான் பயங்கரமான அதிர்ஷ்டம் அது. அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய படம் அது. வேலைக்காரன் அப்படிங்கிற படத்தில் வந்து ஒரு டைட்டில் சாங் அதே மாதிரி தான். அதாவது பூவிழி வாசலில் எப்படி ஒரு டைட்டில் சாங் பண்ணாரோ, இன்னும் சொல்ல போனால் அந்த டைட்டில் சாங் அது. அதே மாதிரி வேலைக்காரன் சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு டைட்டில் சாங் பண்ணணும் அப்படிங்கும்போது இவரை வைத்து போட்டு விடலாம், இவரை பாட வைத்து விடலாம் என்று கங்கணம் கட்டியே அந்த பாடலை பாட வைத்தார் இளையராஜா. ஆக இளையராஜாவை மனோ மறக்கவே கூடாது. மறக்காமல் அவர் நன்றி கடனாக எந்த நேரத்திலும் நடந்து கொள்வதற்கு காரணமே அதுதான்.
வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான
மனோவின் பெயர் புகழின் உச்சாணிக்கு சென்றது. காரணம் சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டாருடைய படம், அதாவது டைட்டில் சாங் வேறு, அதுவும் ட்ராக்ல எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாட்டில் வேறு, அதுவும் டைட்டிலே இன்புட் பண்ணிட்டாங்க. போது பயங்கர சந்தோஷம் மனோவிற்கு. மனோ வந்து அதாவது எஸ்பி பாலசுப்ரமணிய குரலில் வந்து மேடைகளில் தான் ஆயிரக்கணக்கில் பாடல்கள் பாடிக்கொண்டிருந்தார். ஆனால் சினிமாவில் அதுவும் ஒரு ஹீரோ சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு பின்னணி குரல் பாடியதும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார். அதன் பிறகுதான் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தன.
வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன்.
அதே 1987இல் ஒரு சில மாதங்கள் கழித்து ஒரு ஜாக்பேட் அடிக்கிறது. யாருக்கு? மனோவிற்கு. யாருக்கென்றால் கமல்ஹாசனுக்காக ஒரு குரல் கொடுக்க வேண்டும். ஆனால் மிக அற்புதமான ஒரு நல்ல ஒரு டூயட். டூயட் என்றால் ஒரு மென்மையான ஒரு டூயட் பாடல். அந்த பாடலை பாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இதோ அந்த பாடலை கேட்போம். பின்னே இது ஜாக்பேட் இல்லாமல் என்ன? ஏன்னா மணிரத்னம் டிரெக்ஷன், கமல்ஹாசன் நாயகன், சக்கை போடு போட போகின்றது. அந்த ஏதாவது பாடல் பதிவு செய்யும் பொழுது தெரியாது. மிக அற்புதமாக விளங்கிய ஒரு படம் அது. பக்கா மெலடி, அதோடு இல்லாமல் ஒரு செமி கிளாசிக்கல் சாங் அது. மனோ இந்த பாட்டை பாடும் பொழுது மிகவும் பயந்து கொண்டே பாடினாராம். ஏன்னா கூட பாடியவர் வேறு கே சித்ரா, கம்பெனி வேறு, மிகப்பெரிய கம்பெனி, மிகப்பெரிய டிரெக்டர், மிகப்பெரிய ஹீரோ. ஆனால் இளையராஜாவிற்கு மனோ மீது மிகவும் நம்பிக்கை இருந்தது. காரணம், மனோவுக்கு கர்நாடிக் தெரியும். உலக புகழ் பெற்றது இந்த பாடல். ஏன்னா மனோ மீது மிகப்பெரிய மதிப்பு வந்தது. ஒட்டுமொத்த யூனிட்டும் மிகவும் பாராட்டியது. அதன் பிறகுதான் இவருக்கு நிறைய வாய்ப்புகள், என்னென்ன வாய்ப்புகள் எல்லாம் வரப்போகின்றது என்பதை அப்பொழுது மனோ அறிந்திருக்கவில்லை.
நீ ஒரு காதல் சங்கீதம்.
அந்த 1987ங்கிறது ஒரு பொற்காலம். மனோவுக்கு வந்து ஒரு பொற்காலம். அவருக்கு வந்து என்ன தெரியல, ஒரு சுக்கிர திசை இருந்திருக்கலாம் அவருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த எங்க ஊர் பாட்டுக்காரன் அப்படிங்கிற பாடுறதுக்கு வாய்ப்பு தர்றாரு இளையராஜா. அதே இளையராஜா வாய்ப்பு தர்றாரு. படம் super duper hit, box of hit அப்படிம்பாங்கல்ல. அதுக்கும் பிறகு அவ்வளோ அருமையாக இருந்தது. மூன்று பாடல்கள், அதில் மூன்று பாடல்கள் செம்ம ஹிட். அந்த பாடல்களை இப்போ பார்ப்போம் நம்ம.
ஜனக்கு ஜனக்கு.
ஆரம்பத்தில் மலேசியா வச்சு தான் அந்த பாட்டை எடுக்கணும் அப்படின்னு இருந்திருக்கிறாங்க. அப்புறம் மனோவோட பாட்டு எல்லாமே அந்த வரிசையாக ஹிட் ஆனிச்சு இல்லையா 1987இல். அதனால் இந்த படத்தில் வர்ற பாடல்களையும் இவரையே வைத்து எடுத்து விடலாம் என்றெல்லாம் கங்கை அமரன் போன்ற ஆட்கள் எல்லாம் யோசனை சொன்ன பிறகு மனோவே இந்த பாட்டை பாடியிருக்கின்றார்.
நான் சொல்லி தரேன் கணக்கு.
கிரிக்கெட்டில் தொடர்ந்து ஒரு 3 சிக்ஸ் போனால் அப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இதில் 3 பாடல்களுமே ஹிட். மற்ற 2 பாடல் என்னென்னா செண்பகமே செண்பகமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பாட்டு. அது வந்து ஆஷா போஸ்லே வந்து தனியே ஒரு சோலோ ஒன்று பாடியிருப்பாங்க, அது மனோவும் தனியாக பாடியிருப்பார். அது இல்லாமல் இன்னொரு பாடல் ஒன்று உண்டு, அழகி நீ பேரழகி அப்படிங்கிற பாட்டு. அந்த பாடல் ஆக இந்த 3 பாடலும் பயங்கர ஹிட் இந்த படத்தில்.
செண்பகமே செண்பக.
ராமராஜன் கொடிக்கட்டி பிறந்த காலம் இது, ரொம்ப அற்புதமான காலம் அவருக்கு. அதே போல் மனோவுக்கும் ஒரு அருமையான காலம். அந்த இளையராஜா என்ன நல்ல மூடுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. அவர் போட்ட அத்தனை டியூனுமே சூப்பராக இருந்தது. அந்த அழகி நீ பேரழகி அந்த பாட்டை பார்ப்போம் இப்போ.
அழகி நீ பேரழகி.
இந்த படத்தை பற்றி நம்ம இங்கே சொல்லியாகணும். ஏன்னா ஒரு பாக்ஸ் ஆஃப் ஹிட் ரொம்ப ஒரு, அதாவது டைரக்ஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா கங்கை அமரன் டைரக்ஷனில் வந்த படம், இளையராஜா மியூசிக், அது மாதிரி அந்த ரொம்ப ஒரு வசூலை தந்த படம், அள்ளி தந்த படம் இது. மிக மிக பிரம்மாண்டமான ஒன்று படம். ஏன் இவ்வளோ ஒரு பில்டப்பாக சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனோ ஒரு புது வாய்ஸ் அங்கே ஒரு 87 அப்போ தான் ஒரு 2-3 படங்களில் பாடிட்டு இருக்கிறாரு. அவர் பாடின பாட்டு எல்லா ஹிட்டுங்கிறது மனோவுக்கு ஜாக்பாட். அதுமாதிரி இளையராஜாவுக்கு என்னமோ தெரில, அந்த டைம் பூரா அந்த 1890ஸ்லாம் வந்து சூப்பர், எல்லா பாட்டுமே ஹிட். அதுமாதிரி ராமராஜன் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கோல்டன் ஏரா அந்த டைம் அது. அப்புறம் வந்து இவர் கங்கை அமரனுக்கு வந்து யதார்த்தமாக ஒரு டைரக்ட் பண்ண படம் இது. இதுவும் அப்படித்தான் கரகாட்டக்காரன் அடுத்தது பார்க்க போகிறோம் நம்ம. அந்த படமும் அப்படித்தான் ஒரு யதார்த்தமாக ஒரு ஸ்கிரிப்ட்லாம் முன்னாடியே பண்ணி வச்சுக்கிட்டு பெரிய டிஸ்கஷன்லாம் பண்ணி ரூம் போட்டு அப்படி இப்படிலாம் செய்யலாங்க. ரொம்ப ஒரு சாதாரணமாக அவர் போகும்போது வரும்பொழுது ஒரு பயணிக்கும் பொழுது அவர் எழுதின ஸ்கிரிப்ட். அதனால் நம்ம வந்து மனோவை பற்றியில் பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் இப்போ வாங்க மனோவுக்கு வாங்க. மனோவிற்கு மகுடம் சூட்டிய படம் என்றால் இதைத்தான் சொல்லலாம். 1991 ஏப்ரல் 12 ரிலீஸ் ஆன படம் இது. படம் சின்ன தம்பி. சொல்லவும் வேண்டுமோ, எல்லாமே ஹிட். அதிலும் குறிப்பாக அந்த
துளியிலே ஆட வந்த வானத்து மின்.
டைரக்டர் பி வாசுக்கு வந்து ரெட்டிப்பு சந்தோஷம். மனோ அதாவது சிறகுகள் கட்டி பறக்க ஆரம்பிக்கின்றார். இருந்தாலும் அவருடைய பணிவு, அந்த பணிவு அப்படியே இருந்தது. அதனால் தான் இன்றும் அவர் நீடித்துக் கொண்டிருக்கின்றார். எல்லாம் கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். மனோவை பற்றின தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.